தூத்துக்குடியில் தெற்கு மாவட்ட பாஜ சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பாஜ மாநில துணைத் தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் நாகர்கோவில் MLA MR Gandhi பங்கேற்றனர்.
அதாவது மத்திய அரசுடைய கல்விக் கொள்கையை அவர்கள் நிதி எதற்கு கேட்கிறார்கள்? எந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கூடியதில் நிதி கேட்குறாங்களா, இல்லை ஏற்கனவே தரப்பட்ட நிதியை கேட்குறாங்கள பொறுத்து தான் நம்மளாம் பேச முடியும். அது ஏற்கனவே சொல்லியாச்சு. எப்படின்னா, நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள நிதியை இப்போவே கேட்குறாங்களாங்கிறது தான் எங்களுடைய கொஸ்டின். தமிழ்நாட்டில் இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பாலியல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. சிறு குழந்தைகள், மாணவி எல்லா ஊர்கள்லேயும் இது தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது. தமிழக அரசு போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் உடனடியாக தடை செய்யணும். காவல்துறை அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இது போக போக இன்றைக்கி எங்கே போய் முடியும்னே தெரியாது. அதாவது திமுக பொறுத்தவரையில் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக தலைவர்கள், திமுகவுடைய பொறுப்பாளர்கள் எல்லாரும் நடத்தக்கூடிய ஸ்கூலில் ஹிந்தி தான் பாடமாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது தான்
அந்த இந்திக்காரங்களுடைய மேளத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க.
படிப்பது ராமாயணம், எடுப்பது பெருமாள் கோயில் மாதிரி தான்.